ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. அந்த பாபர் மசூதி இடிக்கப்படுகின்ற நேரத்திலே இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் கலவரம். இங்கே இத்தனை பேர் செத்தாங்க, அங்கே அத்தனை பேர் செத்தாங்க. குறிப்பாக மும்பையிலே நடைபெற்ற அந்த கலவரங்கள், எதிர் தாக்குதல்கள், அந்த எதிர்வினைகள், இதெல்லாம் நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவை அச்சுறுத்திய நேரத்தில் ஒரு மத கலவரமும் நடைபெறாமல், ஒரு உயிரும் பறிபோகாமல் இருந்த மண் என்பது தமிழ்நாடு. அதனால்தான் இது பெரியார் மண். அவர் தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைத்த பொழுதெல்லாம் பார்ப்பன சமுதாயத்தினருடன் உரையாடி கொண்டிருந்தவர் அவர். அதற்கு ஒரு உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை ராயப்பேட்டையிலே இருக்கக்கூடிய அந்த லட்சுமிபுரம் என்கின்ற பகுதி. இந்த லட்சுமிபுரத்தில் யுவர் சங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆனால் அங்கே போய் அந்த ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அவங்க மாதந்தோறும் அந்த மாதிரிலாம் கூட்டம் நடத்துகிறவங்க. அதில் பெரியார் அவர்களை கூப்பிடுறாங்க. ஏன்னா அந்த அப்பொழுது அந்த சங்கத்திற்கு தலைவராக இருந்தவர் அவர் பெரியாருடைய நண்பர். அதனால் அவர் பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் கூப்பிடுறார். அங்கே அங்கே போய் பெரியார் பேசுகிறார். அங்கே பல பேர் பல கேள்விகளை கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் அவர் பதில் சொல்கிறார். அவர் என்ன அங்கே சொல்கிறாருன்னா, நீங்கள்லாம் வந்து இவர் ஏன் என்னை கூப்பிட்டாரு, அவர் பாப்பான்களே வாழக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அவங்கள ஏன் அவரை ஏன் கூப்பிட்டீங்க, ராமசாமி நாயக்கரை ஏன் கூப்பிட்டீங்க அப்படின்னு அவரை கேட்டிருக்கீங்க இந்த கூட்டத்தின் தலைவரை. நான் வந்து நீங்கள் வாழக்கூடாதுன்னு சொல்லலை, நாங்களும் கொஞ்சம் வாழ்ந்துக்கிறோம் தான் சொன்னேன். அதற்கான வாய்ப்பை கொடுங்க, உங்கள் உங்களுக்கான அளவுக்கு நீங்கள் உங்கள் அதிகாரத்தை எடுத்துங்க, எங்களுக்குள்ளதை நீங்கள் கொடுங்க அப்படின்னு பேசுறதுக்கு தான் நான் இருக்கனே தவிர நீங்கள் யாரும் வாழக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். இங்கே யாரும் வந்து அவர் சொல்கிறாரு, நான் ஒன்றும் இரத்த கலப்பு பற்றிலாம் நான் பேசலை, ரத்த சுத்தமான ரத்தம், அந்த தூய்மைவாதத்தை பெரியார் பேசவே இல்லை. அவர் திரும்ப திரும்ப பேசினது மனித நேயத்தை, மனித உரிமை, அதான் சுயமரியாதை. மறைந்து ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் ஏன் பயப்படுறான்னா, எதிரி பயப்படுகிறான் என்றாலே பெரியார் அங்கு நிமிர்ந்து நிற்கிறார், உயர்ந்து நிற்கிறார், அவர்தான் ஹீரோவாக இருக்கிறார்.